ஜப்பார் ஜப்பாரே அல்லாஹ் உளமாட இல்லம் உளமாற பெற்று மனமாக வாழும் மாண்பரும் அல்லாஹ் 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 அல்லாஹ்.
அருமை அருமை அருமை. தீனிசை தேசத்து ஹலீஃபா நாகூர் ஹாஜியார் இ எம் ஹனீஃபா என்று இசை முரசுவை வர்ணிப்பதுண்டு. அந்த வகையில் இசை முரசு மறைந்த பின்னர் எத்தனையோ பேர் பாடினாலும் சிலர் பாடினால் மட்டும் ஜி கொஞ்சம் எந்திரிங்க, சிலர் பாடினால் மட்டும் அந்த இசை முரசுவே இறங்கி வந்து பாடுவது போன்ற ஒன்று தோற்றம் இருக்கும். அந்த வகையில் தீனிசை செம்மல் கீழக்கரை முகமது காசிம் அவர்களுடைய இந்த முதல் பாடலே நம்மை மிகவும் கவர்ந்தது. வாழ்த்துக்கள் ஜி, உங்கள் பணி சிறக்க. அடுத்ததாக நம் மண்ணின் மைந்தன் live link please Thottakurichi Sheikh and Yasar. இந்த லைவ் இருக்கும், லைவ் இது அனுப்புவோம், லிங்க் அனுப்புங்க ப்ளீஸ், லிங்க் அனுப்பிச்சுடுங்க. அடுத்த மண்ணின் மைந்தன் இவர் நம்ம பத்தி சொல்ல வேண்டியதில்லை. இப்ப நாகூர்ல கூட என்ன அரை இதுல பாடியிருக்காரு, தர்கா ஷரீஃப்ல.
என்ன பாட்டு?
வேற நிறைய மேடைகள் அவர் காசிம் பாய் கூட மூணு மேடையில பாடியிருக்காரு.
அருள்மலை பொலிவாய் ரஹ்மான். சுதி என்ன?
இப்ப அருள்மலை பொலிவாய் ரஹ்மானுங்கிற பாடல நம்ம மண்ணின் மைந்தன் மஞ்சள் யூனஸ் அவர் பாடுறப்ப ஒரு பாடி லாங்குவேஜ் பாருங்க.
சுதி
கொஞ்சம் ப்ளீஸ், கொஞ்சம் முன்னாடி நிக்கிறவங்க லேடிஸ்க்கு இடம் விடுங்க, அவங்க பார்க்கட்டும் ப்ளீஸ். ஏன்னா இங்க பெண்கள் வந்து அவங்க ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்க. ப்ளீஸ் இங்க நிக்கிறவங்க கொஞ்சம் இப்படி ஓரமா இல்லைங்க ப்ளீஸ். அப்பா சேக்கு யாசர் கொஞ்சம் அவங்க அப்படி ஓரமா போக சொல்லுமா, ஏன்னா கொஞ்சம் ஓரமா ப்ளீஸ் ப்ளீஸ். அவன் சேர் கூட எடுத்துங்க, அந்த அந்த சைடு ஒன் சைடா உட்காந்துங்க கொஞ்சம். பசபாய் Nathan please go there. கொஞ்சம் எல்லாமே all of you please go there. One சைடா நின்னுங்க. ஏன்னா பின்னாடி லேடிஸ் இருக்காங்க, மெயின் இங்க லேடி வியூவர்ஸ் தான் ஆர்வமா உட்கார்ந்துருக்காங்க, அவங்க நம்ம மையப்படுத்தணும்.
குறைக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். கூட வேணா வாங்கி கொஞ்சம் மானிட்டர் மானிட்டர் மட்டும் ஏற்றி வச்சுக்கோ.
தயவு செய்து போங்க. அடுத்தது அருள்மலை பொலிவாய் ரஹ்மானே, can you start Devraj? Okay okay right. அடுத்து மண்ணின் மைந்தன் தினேஷ் சோஹர் மஞ்சவடி யூனஸ்.
ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சாங்லேயே அட்ராக்ட் பண்ணுறீங்க. இல்லாட்டி இந்த எடுத்துங்க, இது பாரு. இல்லாட்டி இது வச்சுங்க, இது நல்லா இருக்கு.
ஹலோ ஹலோ, சவுண்ட் வரணுமே.
இது வச்சுங்க, இதை வச்சுங்க, இதை வச்சுங்க, இதை வச்சுங்க.
இதை ஃபிட் பண்ணுமே தம்பி.
ரெடி ரெடியா?
இல்ல இல்ல,
மைக் மாத்தி விடு, மைக்
இதை போடு. இது
ஃபிட் பண்ணு.
இல்ல இல்ல மாத்தி மாத்தி எடுத்து எடுத்து படிக்கணும். அதுக்கு தான் எடுத்து எடுத்து படிக்கணும். அண்ணா இங்க அண்ணா இங்க பாருங்களேன். இந்த மைக்கை சவுண்ட் வைங்க. இதை தாங்களேன். இந்த மைக் சவுண்ட் வைங்க.
ஹலோ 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 ஹலோ, ஃபுல் கம்மி.
நீங்க வைங்க.
Hello hello பேசு. மைக் மாத்தணும்.
தம்பி தம்பி தம்பி
மைக்கு மைக்கு சரியா இல்லை.
ஒட்டி இருக்குதுப்பா.
ஊர்ல எங்காலும் நல்லா பாடலன்றவங்கப்பா.
இல்ல, இதை கொடுத்துருங்க ஜி. ஜி இதுவே கொடுத்துருங்க, இது நல்லா இருக்கு, எஃபெக்டா இருக்கு.
அவங்க வந்து ஸ்டாண்டர்டாக வச்சு படிக்கிறது கேட்குறாங்க.
அப்படியா? ஆமா ஆமா ஆமா, பாடி லாங்குவேஜ் பாரு.
ஆமாம், மூணு ரொட்டேஷன்
ஆமா, பாடி ஒரு ஆடுவார் பாருங்க, நல்லா இருக்கும்.
ஹலோ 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 இன்னும் எப்படி ஏத்தணும்?
இது ஆஃப் பண்ணிருங்க.
சவுண்ட் கம்மி. அஸ்ஸலாமு அலைக்கும். மரியாதைக்குரிய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது மகான் ஷேக் அப்துல் காதர் வலியுல்லா அவருடைய சந்தன உருசுனுடைய நிகழ்ச்சியிலே
சுரேஷ்,
நாங்கள் மூவரும், என்னுடைய நண்பர் காசிம் அவர்களும் ஆருயிர் சகோதரர் ஷேக் அவர்களும் சேர்ந்து ஊட்டி டிஜிட்டல் அண்ட் எவரிஷைன் குழுவினர் நடத்தக்கூடிய இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு குழுவினர்களோடு சேர்ந்து நன்றியையும் பாராட்டியும் தெரிவித்து வாழ்த்துக்களோடு எங்களுடைய இசையை நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றோம். அருள் கூர்ந்து கடைசி வரை இறுதி வரை அமைதி காத்து தாழ்மையோடு நிகழ்ச்சியை நடத்தி தருமாறு
அருள்மலை பொழிவாய் ரஹ்மானே.
பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரெடியா? One one two three four.
ஒழுங்கா குத்தி பாரு. அது
அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபி தந்தோனே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே.
மகத்துவம் ஓங்கும் அரிசின் தலைவா மாண்பு மிகுந்தவன் நீயே. மகத்துவம் ஓங்கும் அரிசின் தலைவா மாண்பு மிகுந்தவன் நீயே. இணையில்லாத தனியோ நீயே, நேர்மையாளனும் நீயே. இதமுடன் உயிர்கள் படைத்தவன் நீயே, இதமுடன் உயிர்கள் படைத்தவன் நீயே. எந்த முகம் பார்ப்பாயே அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே.